சவுக்கு சங்கர் மீது பாய்ந்த குண்டாஸ் கடும் கண்டனம் தெரிவித்த சீமான்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் காவல்துறையில் வேலை செய்யக்கூடிய பெண் காவலர்களை இழிவாக பேசிய ஒரு காரணத்தால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்திருந்தாங்க. இந்த செய்திக்கு பெருமளவுக்கு முன்பு அவருக்கு ஆதரவு கொடுத்த அளவிற்கு மக்கள் இந்த கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆதரவு கொடுப்பதுங்கிறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சென்ற முறை ஒரு ப்ரெஸ் மீட் வைத்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற அளவுக்கு பேசியிருந்தார். ஆனால் இந்த முறை நேற்றைய தினம் அவருக்காக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். சவுக்கு சங்கருக்காக அவர் வெளியிட்டிருந்த அந்த அறிக்கையில் அவருடைய வார்த்தை பிழையானது தான், அதற்கு கைது செய்வது சரிதான் அப்படின்னு அவரும் பதிவு செய்திருந்தார். ஆனால் அதற்கு அடுத்தே பார்த்திங்கன்னா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க திராவிட மாடல் கஞ்சா மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிவிட்டு சவுக்கு சங்கர் தான் கஞ்சா வச்சிருக்கார், அவர் கஞ்சா சங்கர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்க முயல்கிறார்கள்ங்கிறத தெள்ள தெளிவாக பதிவு செய்திருந்தார். ஸோ பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய இந்த சவுக்கு சங்கர் மீது வேண்டுமென்றே ஒரு அரசு பழிவாங்கல் நோக்கோட 7 வழக்குகள் பதிவு செய்ததோடு இப்பொழுது குண்டாஸ் தடுப்புச் சட்டத்தையும் பதிவு செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் தொடர்ச்சியாக இந்த சவுக்கு சங்கர் அவர்களை எதிர்த்தே களம் காண்டு எதிர்த்தே அவரை பற்றி பேசி வந்திருந்த நபர் கூட இந்த குண்டர் தடுப்புச் சட்டம்ங்கிறது தவறானது அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குண்டர் தடுப்புச் சட்டம் அப்படிங்கிறது அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே கூறியிருக்காங்க அப்படின்னு அவர் பதிவு செய்திருக்காரு. ஏனென்றால் ஏற்கனவே குண்டர் தடுப்புச் சட்டத்தின் மூலயமாக கைது செய்யப்படுற அளவுக்கு இருந்தவர் தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள். அவர் அதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அரசை குறித்து யாரும் கேள்வி எழுப்பிவிடவே கூடாது, என்னை நீ கேள்வி எழுப்பினால் உனக்கு இந்த அளவுக்கு நான் அச்சுறுத்தல் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை தனி மனிதர்களுக்கும் மிரட்டல் விடுக்கும் மாதிரியான ஒரு சம்பவத்தை தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் செய்து கொண்டு வருகிறது. இது குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத மறக்காமல் நம்மளுடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.